அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக வாரந்தோறும் நடைபெறும் கல்வி சிந்தனைகள் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் வாரந்தோறும் கல்வி சம்பந்தமான தகவல்கள் விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியில் சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது அதன் அடிப்படையிலே கடந்த வீடியோவில் பார்வையை இலவசமாக கற்றுக்கொள்வது எப்படி தேர்வு எழுதுவது எப்படி அந்த தேர்விற்கான கட்டணம் எவ்வளவு நாம் தேர்வில் ஒருவேளை தேர்ச்சி அடைந்தால் அந்த சர்டிபிகேட்டினுடைய கால அளவு எவ்வளவு அந்த சர்டிபிகேட்டை நாம் பெறுவதன் மூலமாக அந்த சான்றிதழை நாம் பெறுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்னென்ன என்பது போன்ற விஷயங்களை பார்த்து வந்தோம் இதை போன்று வேறு என்னென்ன சான்றிதழ் படிப்புகள் இருக்கிறது சர்டிபிகேஷன் அதனை படிப்பதனால் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றியான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் அதிலும் குறிப்பாக மைக்ரோசாஃப்ட் சர்டிபிகேஷன் என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியான தான் இந்த வீடியோக்களில் நாம் பார்க்க இருக்கிறோம் முதலாவதாக நாம் கொடுத்திருக்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திரையில மைக்ரோசாஃப்ட் லேர்ன் டாட் மைக்ரோசாஃப்ட் டாட் காம் கிரெடென்ஷியல்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் நீங்கள் பார்க்குறீங்க இந்த கிரெடென்ஷியல்ஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க சான்றிதழ் படிப்புகள் மைக்ரோசாஃப்ட் ப்ரொவைட் பண்ணக்கூடிய சர்டிபிகேஷன்ஸ் லேர்னிங் பாத் இதில் இருக்கும் இதில் நீங்கள் பார்க்குறீங்க அசூர் டைனமிக்ஸ் டைனமிக்ஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர் மைக்ரோசாஃப்ட் என்ட்ரா மைக்ரோசாஃப்ட் ஃபேப்ரிக் மைக்ரோசாஃப்ட் பவர் பிளாட்ஃபார்ம் ஆஃபீஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அதாவது வேர்டு எக்ஸ்எல் பவர் பாயிண்ட் நம்ம சொல்கிறோம்ல அந்த ஆஃபீஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் விண்டோஸ் விண்டோ சர்வர் இதெல்லாமே அதுக்கான ப்ராடக்ட் இதனை படிப்பதனால் கிடைக்கக்கூடிய ரோல்ஸ் என்ன அப்படின்றது அட்மினிஸ்ட்ரேட்டர் ஏஐ இன்ஜினியர் ஆப் மார்க்கர் பிஸ்னஸ் அனலிஸ்ட் பிஸ்னஸ் ஓனர் அப்படின்னு ரோல்ஸ் ரிலேட்டடாக இந்த சர்டிஃபிகேஷன்லாம் படிப்பதன் மூலமாக என்னென்ன ரோல்ஸ் என்னென்ன பதவிகள் கம்பெனிஸ்ல கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை இங்க கொடுத்துருப்பாங்க மூணாவது பாத்தீங்கன்னா நாம ஏற்கனவே கடந்த வீடியோல சொன்னது போல மைக்ரோசாப்ட் சர்டிஃபிகேஷனை மூணு வகையா பிரிச்சிருக்கிறாங்க ஒன்னு பிகினர் இன்னொன்னு இன்டர்மீடியட் மூணாவது எக்ஸ்பர்ட் சோ நீங்க பிகினரை தேடுறீங்கன்னா அந்த பிகினர் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம் இன்டர்மீடியேட் வேணும்னா இன்டர்மீடியட் அப்படின்ற இதுல நீங்க பார்க்க முடியும் அடுத்தது அட்வான்ஸ் வேணும்னா அட்வான்ஸ் எல்லாம் நீங்க பாக்கலாம் என்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸை நீங்கள் தேடுறீங்க அப்படின்றதுல அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பிஸ்னஸ் அப்ளிகேஷன்ஸ் டேட்டா மேனேஜ்மெண்ட் செக்யூரிட்டி டெக்னிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படின்னு அவங்க பிரிச்சிருக்கிறாங்க ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்கள் ஏதாவது ஒரு டாப்பிக்கை எடுத்து ஏதாவது ஒரு லெவல் எடுத்து இல்லை ஏதாவது ஒரு ரோலுக்காக நீங்கள் படித்து நீங்கள் சர்டிஃபிகேஷனை நீங்கள் பெறுவதன் மூலமாக சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற முடியும் அதுலேயும் குறிப்பாக சில பேசிக் மற்றும் இன்டர்மீடியட் சர்டிஃபிகேட்ஸை எப்படி பெறுவது அப்படின்றத இங்கு நாம பார்க்கலாம் இதுல ஏராளமான இந்த ஸ்கிரீனை பொறுத்தவரையும் ஏராளமான சர்டிபிகேஷன் இதுல இருக்கு இதுல நாம சென்ற வீடியோல பார்த்த பவர் பி ஐ எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் பவர் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு இதுல இருக்கு பாத்தீங்களா இதை நீங்க கிளிக் பண்றதன் மூலமா நீங்க பார்க்க முடியும் இதுல ஏழு ரிசல்ட்ஸ் இருக்கு பவர் பிளாட்ஃபார்ம் அப்படின்ற இதுல ஏழு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல நீங்க ஒன்னு ரெண்டு மூணாவதுல நீங்க பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய பவர் நிறைய இருக்கு இந்த வீடியோவில் குறிப்பாக ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அது என்னன்னா அப்படின்ற அந்த பிளாட்ஃபார்ம் இந்த வீடியோல பவர் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு பிளாட்ஃபார்ம் அசூர் அப்படின்ற பிளாட்ஃபார்ம் அந்த அசூர் அப்படின்ற பிளாட்ஃபார்ம்ல என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்கு அப்படின்றது பார்க்கலாம் முதல்ல வந்து நீங்க கூகுள் சர்ச் இன்ஜின் கொள்ள போறீங்க அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது அஜூர் ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது அதை கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஜூர் அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரியணும்ல அசூர் அப்படின்றது ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம் இந்த கிளவுட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்னென்னா இன்னைக்கு நம்மளுடைய டேட்டா எல்லாமே கிளவுடில் தான் ஸ்டோர் ஆகுது நம்மளுடைய ஃபோனே எடுத்துக்கோங்களேன் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நம்மளுடைய கான்டாக்ட் எல்லாம் எதில் சேவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒன்று சிம்மில் சேவ் பண்ணுவோம் இல்லைனா ஃபோனில் சேவ் பண்ணுவோம் சிம்மில் ஒருவேளை ஃபில் ஆயிருச்சுன்னா அடுத்தடுத்த கான்டாக்டை நம்ம இதெல்லாம் சேவ் பண்ணுவோம் ஃபோனில் சேவ் பண்ணுவோம் ஒருவேளை சிம்மோ ஃபோனோ தொலைஞ்சிருச்சுன்னா மிஸ் ஆகிடுச்சின்னா நமக்கு நம்மக்கிட்ட இருந்த ஒட்டுமொத்த கான்டாக்டும் மிஸ் ஆயிடும் ஆனால் இன்னைக்கு உள்ள ரேஞ்சுக்கு வாங்க இன்னைக்கு நீங்கள் ஒரு கான்டாக்டை உங்களுடைய ஃபோனில் சேவ் பண்ணுறீங்க அது ஃபோனாக சிம்மானு கேட்காது ஏன்னா அது எல்லாமே உங்களுடைய மெயில் ஐடியில் அதாவது க்ளவுடில் ஸ்டோர் ஆகுது உங்களுடைய ஒரே மெயில் அக்கவுண்ட் அந்த மெயில் அக்கவுண்ட்ல கிளவுட் அக்கவுண்ட்ல ஸ்டோர் ஆகுது குறிப்பா சொல்றதா இருந்தா உங்களுடைய கூகுள் அக்கவுண்ட்ல அது ஸ்டோர் ஆகுது உங்களுடைய மிஸ் பண்ணினாலும் நீங்க இன்னொரு போன் வாங்கும் போது உங்களுடைய இமெயில் ஐடியை நீங்க கொடுக்கும் போது உங்களுடைய அக்கவுண்ட் மூலமா நீங்க ஆண்ட்ராய்டில் சைன்இன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லா கான்டாக்டும் வந்துடும் எதுவுமே மிஸ் ஆகாது அப்போ முன்னாடி நாம ஸ்டோரேஜ் எந்த ஸ்டோரேஜ் போன் அப்படின்ற ஸ்டோரேஜ் இல்லைன்னா சிம் அப்படின்ற ஸ்டோரேஜ் யூஸ் கிளவுட் அப்படின்ற ஸ்டோரேஜ் அந்த கிளவுன்ற ஸ்டோரேஜ்ல ஒரு முக்கியமான ஸ்டோரேஜ் தான் அசூர் அப்படின்ற ஸ்டோரேஜ் ஏ ஜெட்யூர் அப்படின்ற ஸ்டோரேஜ் இந்த அசூர் அப்படின்ற ஸ்டோரேஜ்ல நாம யூஸ்வலா நிறைய இடத்துல இதை நாம யூஸ் பண்றோம் கிளவுட் அப்படின்ற பிளாட்ஃபார்ம் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறோம் நம்மளுடைய டேட்டா எல்லாமே எங்கே தான் போய் ஸ்டோர் ஆகுது கிளவுடில் தான் ஸ்டோர் ஆகுது உங்களுக்கு இன்னும் புரிகிற வண்ணமாக நம்ம சொல்கிறதா இருந்தால் நம்மளுடைய கான்டாக்ட் மட்டும் இல்லை நம்மளுடைய ஃபோட்டோஸும் கேலரியில் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸும் கிளவுடில் தான் ஸ்டோர் ஆகுது இப்போ உங்களுக்கு திடீர்னு நீங்கள் ஃபோன் எடுத்து பார்க்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் ஒன் இயர் அகோ அப்படின்னு வரும் மெமரிஸ் அப்படின்னு வரும் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த போட்டோஸ் எல்லாம் மெமரிஸா உங்களுக்கு வரும் நீங்க பேஸ்புக்லயும் சில நேரங்களில் மெமரிஸ் அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியும் இன்னைக்கு கூகுள் போட்டோ அப்படின்ற அந்த ஆப்ஸ்லையும் உங்களால இந்த கிளவுட் ஸ்டோரேஜ் பயன்பாட நீங்க பார்க்க முடியும் இந்த மாதிரி நம்மளை சுத்தி நம்மளுடைய டேட்டா எல்லாமே கிளவுட்ல தான் ஸ்டோர் ஆகுது அந்த கிளவுட்ல ஒரு முக்கியமான ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம் தான் அசூர் அப்படின்ற பிளாட்ஃபார்ம் இப்போ அசூர் அப்படின்றத பத்தி படிக்கிறதுக்கான ஒரு

இருக்கக்கூடிய கோர்ஸ் பார்க்க முடியும் என்ன இந்த பொறுத்த பொறுத்தவரையும் பொதுவா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட்ல உள்ளவங்க படிக்கிறது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம் ஏன்னா ஸ்டோரேஜ பத்தி நமக்கு ஓரளவு ஐடியா இருக்கணும் கிளவுடுனா என்னன்றது நமக்கு ஓரளவு ஐடியா இருக்கணும் இது எல்லாம் நமக்கு ஓரளவு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சர்டிபிகேஷனை பெறுவது என்பது ரொம்ப இலகுவான ஒரு காரியம் அதில் அட் த கிளான்ஸ் அப்படின்றதுல அவங்க கொடுத்துருக்கிறது லெவல் பிகினர் எப்படி பவர் பி ஐ கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க நீங்கள் ஒருவேளை இந்த கோர்ஸ் முடிச்சிங்கன்னா அதாவது அசூர் ஃபண்டமெண்டல்ஸை முடிச்சிங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்ற அந்த ஜாப் ரோலில் நீங்கள் போவீங்க இதோடைய ப்ராடக்டோட பேரு அசூர் அசூரில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க அதே மாதிரி கடந்த வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரியே இதுலேயுமே ப்ரிப்பேர் ஃபார் எக்ஸாம் ப்ராக்டிஸ் ஃபார் எக்ஸாம் டேக் எக்ஸாம் அப்படின்னு இருக்கும் அதில் முக்கியமான டாபிக்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத இதுலேயே சொல்லியிருப்பாங்க கம்ப்யூட் நெட்ஒர்க்கிங் ஸ்டோரேஜ் இந்த மூணு தான் அதில் இந்த சர்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அதே மாதிரி இதில் உள்ள டாபிக்ஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியான டாபிக்ஸ் மொத்தமே மூணு மூணு டாபிக் தான் இருக்கும் இதை நீங்கள் ஒட்டு மொத்தமாக படிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் ஆகும் ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படின்னாலும் இதோடைய சர்டிஃபிகேஷன் அப்படின்றது குளோபல் சர்டிஃபிகேட் இது வந்து ஒரு உலக திறமைக்கு சர்டிபிகேட் நீங்க அசூர் பிளாட்ஃபார்ம்ல ஜாப் ரோல் போய் ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு சிறந்த ஒரு கோர்ஸ் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கக்கூடிய கோர்ஸ் மேக்ஸிமம் நீங்க ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்ல இதை உட்கார்ந்து படிச்சு நீங்க சர்டிபிகேஷனும் கிளியர் பண்றதுக்கான ஒரு ஈஸியான கோர்ஸாக இருக்கும் இதனுடைய டாபிக்ஸ் வந்து கிளவுட் கான்செப்ட் என்ன இதோடைய கான்செப்ட் நீங்க பார்த்தீங்கன்னா டெஸ்கிரைப் கிளவுட் கான்செப்ட் அசூர் ஆர்கிடெக்சர் அண்ட் சர்வீஸ் அசூர் மேனேஜ்மெண்ட் அண்ட் கவர்னன்ஸ் அப்படின்னு டேட்டா பேஸை பற்றி ஓரளவு ஐடியா இருக்கிறவங்களுக்கு இது இலகுவான ஒரு டாபிக்ஸாக இருக்கும் இதுக்கான டோட்டல் எக்ஸாமுக்கான டைம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் உட்காந்து எழுதுகிற மாதிரி இருக்காது அதாவது அட்டன் பண்ணுற மாதிரி இருக்காது ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் முடிச்சிட முடியும் இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளுடைய ரேட்டை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ரேஞ்சுக்கு வரும் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஒன் இண்டியன் ருபி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க இது அசூர் டேட்டா இது அசூர் ஃபண்டமெண்டல்ஸ் இந்த மாதிரி இன்னும் சில கோர்சஸை பற்றி பார்க்கலாம் அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு இருக்கும் இந்த அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்ற இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி அசூர் ஃபண்டமெண்டல்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்ற இந்த சர்டிஃபிகேஷன் இது டேட்டா பேஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு சர்டிஃபிகேஷன் அதாவது உங்களுக்கு எஸ்கிவல் அப்படின்ற லாங்குவேஜை பத்தி ஓரளவு ஐடியா இருந்துச்சுன்னா இது ரொம்ப ஒரு ஈஸியான கோர்ஸ் நான் டேட்டா ரிலேட்டடான ரோல்ஸ்க்கு நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திஸ் இஸ் அ ரைட் கோர்ஸ் டு லேர்ன் இதில் எக்ஸ்ப்ளோர் டேட்டா கான்செப்ட்ஸ் ரிலேஷனல் டேட்டா இன் அசூர் நான் ரிலேஷனல் டேட்டா இன் அசூர் டேட்டா அனாலிட்டிக்ஸ் அப்படின்ற இந்த டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும் இதுக்கான எக்ஸாம் ஃபீஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ் அதாவது நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ்ன்றது

பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு பார்த்தோமோ ஏஐ அப்படின்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த உலகமும் இன்னைக்கு அதிகப்படியாக இயங்கிகிட்டு இருக்கு நம்மளுடைய மொபைலை எடுத்துக்கோங்களேன் இந்த மொபைலில் நாம் ஏஐ யூஸ் பண்ணாத எந்த ஒரு ஆப்புமே இல்லை உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் கூகுள் சர்ச் இன்ஜின் இந்த கூகுள் சர்ச் இன்ஜின் அப்படின்றது இன்னைக்கு ஏஐ அப்படின்றது கூகுள்லேயுமே வந்துடுச்சு அதே மாதிரி கூகுள் அப்ளிகேஷன்ஸான ட்ரான்ஸ்லேட் லென்ஸ் இந்த மாதிரி உள்ள ஆப்ஸ்லையுமே நீங்க ஏஐ பார்க்க முடியும் ஏஐ அப்படின்றது ஒரு ஹியூமன் எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி ஒரு ரோபோவை செயல்பட வைக்கிறது ஒரு ஏஐய செயல்பட வைக்கிறது பொதுவாக ஒரு ஹியூமன் அதாவது கேப்சர் பண்ணுவாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாரு அதே மாதிரி ஒரு ஏஐ ஒரு ரோபோ கேப்சரும் பண்ணிக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அதுக்கு ரிலேட்டடாக நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் ரோபோட்டிக்ஸ் அப்படின்ற கான்செப்டோடைய ஒரு அடித்தளமா இன்னைக்கு வந்து ஏஐ அப்படின்றது இருக்கு ஏஐ பொறுத்தவரை ரோபாட்டிக்ஸ் மட்டும்தானா தானா அப்படின்னா அப்படின்னு இல்ல எல்லாமே இன்னைக்கு ஏஐ தான் இருக்கு நம்மளுடைய ஃபேஸ் டிடெக்ஷன் இருக்கு பாருங்க அது ஒரு ஏஐ தான் வாய்ஸ் ரெக்கக்னேஷன் இருக்கு பாருங்க அது ஏஐ தான் பேட்டர்ன் போட்டு நம்ம லாக் பண்றோம் போனை இதுவுமே ஒரு ஏஐயோடைய கான்செப்ட் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது ரிலேட்டடாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப இலகுவாக புரியும் இந்த அப்படின்றது இந்த வார்த்தை பதங்கள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும் மட்டும் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்வது சிறந்ததாக இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை இது தேவையில்லாமல் இருந்தாலும் உங்களை சார்ந்தவர்களுக்கு இது தேவையா இருக்குன்றதுனால இந்த விஷயத்த நான் சொல்லிட்டு நான் தொடர்றேன் இந்த இதில் அசூ ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்றத பத்தி தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் இதுவும் ஒரு பிகினர் லெவல் சர்டிபிகேட் தான் நான் சொன்ன இந்த வீடியோல நான் சொன்ன மூன்று விஷயங்களும் பிகினர் லெவல் சர்டிபிகேட் தான் இது ஏஐ பண்டமெண்டல்ஸ் அப்படின்ற விஷயத்தை ஏஐனா என்ன ஏஐ டெக்னாலஜினா என்ன அப்படின்றத பத்தி ஓவராலா படிக்கிற ஒரு விஷயமா இருக்கும் ஏஐ பொறுத்த வரையும் டெக்ஸ்டும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அதாவது நீங்க என்ன எழுதிருக்கிறீங்க அப்படின்றதையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அதே மாதிரி இமேஜையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணணும் ஒரு ஹியூமனை ரெக்கக்னைஸ் பண்ணணும் டேபிளை ரெக்கக்னைஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே இது இது இதுதான் அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணணும் ஒரு டாக கொண்டு வந்து காட்டுறோம் இந்த டாக் அப்படி காட்டும் போது இது டாக் அப்படின்றது ஏஐ ரெக்கக்னைஸ் பண்ணணும் ரெக்கக்னைஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் இது டாக் அப்படின்றது தரணும் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ்ல உள்ள டாக்ஸ காட்டுறோம் இது இந்த பிரீடு இந்த இந்த இது இந்த வகையை சார்ந்தது அப்படின்னு ஏ என்ன பண்ணும் பிரிச்சு பார்க்கும் பிரிச்சு நமக்கு காட்டும்

ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் அசூர் ஏஐ சர்வீசஸ் அசூர் என்ன மாதிரியான ஏஐ சர்வீசஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுது அப்படின்றத பற்றியும் நாம் பார்க்க முடியும் அதே மாதிரி விஷன் கம்ப்யூட்டர் விஷன் ஏஐ எப்படி கம்ப்யூட்டர் விஷன் மூலமாக ரெக்கக்னைஸ் பண்ணிக்குது அப்படிங்கிற விஷயங்களை செகண்ட் லெசன்லையும் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் அதாவது என்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க நாம் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாருமே டைப் பண்ணுறதுக்கு சோம்பேறிப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா வாய்ஸ் மூலமாக டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறோம் சோம்பேறிப்பட்டுன்னு இல்லை அந்த பயன்பாட்டை அந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் கரெக்டா ஸோ அந்த மாதிரி நாம் சொல்ல சொல்ல அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகும் அதை என்எல்பி ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் நாம் யூஸ் பண்றது நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் நம்ம என்ன சொல்றோமோ அதை டெக்ஸ்டா மாத்துறது இதுவும் ஏஐ ஒரு அப்ளிகேஷன் அடுத்தது டாக்குமெண்ட் இன்டெலிஜென்ஸ் அண்ட் நாலேஜ் மைனிங் நாம அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம ட்ரைனிங் கொடுக்கறது நாலேஜை வந்து ஏஐக்கு கற்றுக்டுக்குறது இது எல்லாமே அடுத்த லெசன்ல நம்ம பார்க்குறோம் ஃபைனலாக இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏஐ ஜென்ரேட்டிவ் ஏஐ ஜென்ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்க அது சம்மந்தமான விஷயங்களையும் எந்த டாபிக்ல கொடுத்துருப்பாங்க கிட்டத்தட்ட இதனுடைய எக்ஸாம் ஃபீஸும் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ் அதாவது த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்டி ஒன் இது எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் இது எல்லாமே செல்ஃப் லேர்னிங் மோடு மட்டும்தான் இது நாம் வெளியே போய் படித்தா அதுக்குன்னு சில ஃபீஸ் இருக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் அவங்களுடைய நாமஸ்க்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வச்சிருப்பாங்க நீங்க ஈஸியாக கற்றுக்கணும் செல்ஃப் லேர்னிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எந்த ஒரு ஃபீஸும் கட்டாமல் இலவசமாக நான் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த லேர்னிங் பாத் அப்படின்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாத் அடுத்தது மூணு பேசிக் கோர்ஸை பத்தி பார்த்தோம் ஒரு இன்டர்மீடியட் லெவல் கோர்ஸை பத்தி பார்க்க போறோம் அது அசூர் ஏஐ இன்ஜினியர் அப்படின்ற கோர்ஸ் கூகுளில் அசூர் ஏஐ இன்ஜினியர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஏஐ ஒன் இதனுடைய கோர்ஸுடைய கோடு வந்து ஏஐ ஒன் நாட் டூ ஏஐ சம்பந்தமான இந்த கோர்ஸில் நம்ம படிச்சிட முடியும் உங்களில் யாருக்காவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி நான் படிக்கணும் சர்டிஃபிகேஷன்ஸும் நான் வாங்கணும் ஏஐ நான் ஜாப் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கோர்ஸை நீங்க படிங்க இந்த கோர்ஸ் உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சுன்னா அசூர் ஏஐ நான் இதுக்கு முன்னாடி சொன்னதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிங்க உங்களுக்கு ஏஐ துறையில போறதுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான கோர்ஸ் யூ கேன் ஏர்ன் மோர் எம்என்சி கம்பெனிஸ் அதனால இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கோர்ஸ் அசூர் ஏஐ இன்ஜினியர் அசோசியேட் அப்படின்றது இந்த கோர்ஸுடைய பேரு நான் நீங்க எதெல்லாம் ஆப்ல யூஸ் பண்றீங்களோ ஆப்ல என்ன மாதிரியான ஏஐ எல்லாம் யூஸ் பண்றீங்களோ அதை உருவாக்குறது எப்படி அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது எப்படி அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இதில் சொல்லியிருப்பாங்க அசூர் ஏஐ சர்வீசஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் டாபிக் ஏஐ விஷன் அப்படின்றது ரெண்டாவது டாபிக் மூணாவது என்எல்பி இது எல்லாமே ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அடுத்தது நாலேஜ் மைனிங் அண்ட் ஏஐ சர்ச் அப்புறம் டெவலப் சொல்யூஷன்ஸ் ஆஃப் டாக்குமெண்ட் இன்டெலிஜென்ஸ் ஜென்ரேட்டிவ் ஏஐ அதில் நீங்கள் எதெல்லாம் ஃபவுண்டேஷனாக பார்த்தீங்களோ அதெல்லாமே இதில் டீப்பாக இருக்கக்கூடிய டாபிக் கிட்டத்தட்ட இது ஒரு தேர்ட்டி சிக்ஸ் அவர்ஸ் கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஹவர்ஸ் படிக்கக்கூடிய இந்த டாபிக் இது நாம படிக்கிறது டூரேஷன் வந்து தேர்ட்டி சிக்ஸ் அவர்ஸ் ஃபார்ட்டி அவர்ஸ்னாலும் நம்ம அதை ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நம்ம எடுத்து படித்தாலே வி கேன் ஏர்ன் த சர்டிஃபிகேஷன் பவர் பிஐலேருந்து நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காமனான விஷயம் மைக்ரோசாஃப்ட் சர்டிஃபிகேஷனை பொறுத்தவரையும் தௌசண்ட் மார்க்ஸுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க எக்ஸாம்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டூ ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும் அதில் செவன் ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்தால் நாம் பாஸ் செவன் ஹண்ட்ரட் எடுத்தால் தான் பாஸ் செவன் ஹண்ட்ரட் எடுத்தால் தான் சர்டிஃபிகேட்டும் நமக்கு கிடைக்கும் சிக்ஸ் நைன்டி நைன் எடுத்தாலும் பாஸ் மார்க் கிடையாது சர்டிஃபிகேஷனும் கிடையாது அது இது யார் படிக்கணும்னா யார் இந்த மாதிரியான கோர்சஸில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களோ அவங்க இந்த கோர்ஸை படிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் இலகுவானதாகவும் இருக்கும் இந்த வீடியோவில் நாலு வேரியஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது நாம் சொன்னது அசூர் அப்படின்ற மட்டும் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம் இந்த மாதிரி நிறைய அசூர்லேயே கிட்டத்தட்ட நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது பவர் பிளாட்ஃபார்ம்ல நிறைய இருக்குது மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்ற அந்த கேட்டகரியில் நிறைய கோர்சஸ் இருக்குது இதெல்லாம் மைக்ரோசாஃப்டுடே சர்டிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான் இது இல்லாமல் நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது செல்ஃப் லேர்னிங்லேயே நாம் கற்றுக்கிற மாதிரி எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கட்டுற மாதிரி சில சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அது இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் மாங்கோ டிபி அப்படின்ற டேட்டாபேஸ் அது ஒரு கிளவுட் டேட்டாபேஸ் இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான டேட்டாபேஸ் இது கிளவுட் பிளாட்ஃபார்மில் டேட்டாபேஸை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சம்மந்தமான ஒரு கோர்ஸ் அதுவும் இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் அதையும் நீங்கள் படிக்கலாம் அதே மாதிரி சேல்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்றது அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது அதுவும் அது கிளவுட் ரிலேட்டடான ஒரு கோர்ஸ் அதையும் நீங்கள் படிக்கலாம் இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது அந்த சர்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் வாங்குறதன் மூலமாக நீங்கள் ஒரு பிஇ கிராஜுவேட் பிஎஸ்சி கிராஜுவேட்டுன்னு மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும் அந்த குவாலிட்டி மூலமாக உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் இது மாதிரியான கல்வி விழிப்புணர்வுகள் மற்றும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாடு தௌஹி ஜமாத் மாணவரணியினுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் இன்னும் அதிகமான தகவல்களோடு உங்களை நாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் அதுவரை வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக இந்நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம் வாக்கு அனில் அஹமது இல்லாஹி ரபுல்லின் அசாலாம்